நான் சொன்ன அந்த எத்தனை பட்ஜெட் சொன்னாலும் நோ என்ன வேர்டு இல்லாத இந்த படத்தோட இந்த டே வரைக்கும் எல்லா எக்ஸ்பென்ஸுக்கும் இந்த மாதிரி பிரம்மாண்டமான எனக்கு அந்த ஷூட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த ஆள் தானே இந்த படத்தோட strong pillar. So thank you so much Joby for everything, for the making of this movie. So அப்புறம் வேற என்ன, வேற அது எல்லாம் இந்த டைம் எனக்கு நன்றி சொல்கிறதுக்காக டைம். Because என்னன்னா இதுக்கப்புறம் எனக்கு மாஸ்டர் என்னன்னா எந்த மாதிரி ஒரு புது ஒரு ஆளுக்கு இத்தனை ஸ்பேஸ் கொடுத்து இத்தனை ஃப்ரீடம் தந்த ஒரு ஆக்டர். ஆக்சுவலாக எனக்கு இப்போ நம்ப முடியல. எப்படி என்ன என் மேலே எது டேலண்ட் எதுக்கு முன்னாடி எதுவும் தெரியல, என் பாஸ்ட் எதுவும் தெரியல. ஒரு நாள் வந்து கதை சொன்னேன், ஓகே சினு அந்த ஃபுல் ஸ்கிரிப்டோட வா. நானும் அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர் தினிலும் கூட அந்த கதை சொல்றதுக்காக வந்தேன். ஸோ அந்த டைம்ல நான் அந்த தினில் கிட்ட கேட்டேன், இது எப்படி தெரியும் இந்த மாஸ்டருக்கு நம்ம லாங்குவேஜ் தெரியல. ஸோ இல்லை சேட்டா நமக்கு ட்ரை பண்ணலாம். ஓகே, நாங்கள் ரெண்டாள் கூட அந்த ஒரு கேரவானில் இருந்த கதை சொன்னேன். First day, from the first day அந்த ஆளோட பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு ஆள் வந்து ஒரு கதை சொல்லும்போது எப்படி அதை அக்செப்ட் பண்ணணும்னு அந்த ஆளுக்கு தெரியும் கரெக்டாக. ஸோ அதுக்காக இந்த டைம் மாஸ்டரோட டைம், அந்த மாஸ்டர் தானே இந்த படத்தோட மெயின் ரீசன். இந்த ப்ரொடியூசருக்கு அப்புறம் மாஸ்டர் தானே இந்த படத்துக்கு மெயின் ரீசன். ஸோ இந்த டைம்ல எனக்கு மாஸ்டரோட ரொம்ப நன்றி. நன்றி master, thank you so much master. இந்த 60-65 நாள் டோட்டலாக இந்த ஷூட்டிங் இருந்தேன். 65 டேஸ் டோட்டலாக ஒரு பையனை எப்படி அந்த வீட்டில் பார்க்கணும் அது மாதிரி கேரிங்காக பண்ணியிருக்கேன். அது உங்களுக்கு தெரியல, எனக்கு தான் தெரியும் அந்த பாசம் எப்படி இருக்குன்னு. இந்த வரைக்கும் இந்த டே வரைக்கும் அப்படி தான் வச்சிருக்கேன். ஒரு டைரக்டர் மாதிரி அல்ல, ஒரு பிரதர் மாதிரி அல்ல, ஒரு பையன் மாதிரி அப்படியே வந்து காலையில் வந்து அப்படியே ஜாலியாக ஷூட்டிங் எதுவும் டென்ஷன் இது வரைக்கும் தராத ஒரு ஆள். ஸோ அதுக்காக அந்த ஆளை பற்றி பேசும்போது ஒரு டே மொத்தம் எடுத்தாலும் அப்படியே பேசிட்டே இருக்கும். So thank you so much master. அதுக்கப்புறம் இந்த படத்தில் நெக்ஸ்ட் ஒரு ஆளுன்னா எல்லாரும் அவ்வளோ அவ்வளோ ஃபேவரட். பட் நெக்ஸ்ட்னா இம்மான் சார். அந்த ஆள் இந்த படம் இல்லை, ரெண்டே ரெண்டு ஆள் தான் படத்தோட ஃப்ளேவர். Because என்னன்னா ஒன்று வந்து பிரபுதேவ மாஸ்டர், அந்த ஆளோட நடிப்பு ஆட்டம். இந்த படத்தோட டேக்லைன் என்ன, பாட்டு அடி ஆட்டம் ரிப்பீட்டு. அந்த மியூசிக் டைரக்டர் ஃபர்ஸ்ட் முதல்ல பார்க்கும்போது நான் சொன்ன மாஸ்டர் இந்த தான் டேக்லைன். இந்த படத்துல ஃப்ளேவர் 99 இல்லை 100% இம்மான் சார் தான் சொந்த. Thank you so much sir, thank you so much. நான் ரீ ரெக்கார்டிங் ஆனாலும் மியூசிக் ஆனாலும் நீங்கள் பார்த்து இப்போ 3 சாங் மட்டும்தான். இதில் டோட்டலாக ஒரு 10 சாங் இருக்குது. 10 அல்ல, ஆக்சுவலாக 10க்கு மேலே இருக்குது, சின்ன சின்ன சாங்ஸ் இருக்குது. இப்போ அந்த படத்தோட ஃப்ளேவர் மெயின்லி ஃபிக்ஸ் பண்ணது இம்மான் சார். அப்புறம் வந்து என் ஃபேவரட் ஹீரோயின் நெக்ஸ்ட் வந்து வேதிகா. வேதிகா வந்து ஆக்சுவலாக very good actress and good dancer. இந்த படத்தோட கரெக்டான காஸ்டிங்கு வேதிகா பிரபுதேவா மாஸ்டர் காம்போ வருவோம் தானே. அப்போ எவ்வளோ ஒரு நாள் கூட எது கஷ்டம் இல்லாத அப்படியே எங்கூட கோஆப்ரேட் பண்ணி வேதிகா இருக்கு. அப்புறம் சன்னி. சன்னி ஆக்சுவலாக இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் மாதிரி கிடைச்சது. ஆக்சுவலாக நாங்கள் ட்ரை பண்ண time Sunny was very busy, but Prabhudeva master கூட ஒரு படம் இருக்குன்னு சொன்னால என்ன பிஸி இருந்தாலும் நான் வருவேன்னு சொல்லியிருக்கேன். So thanks Sunny and thank you so much Rajini also, manager. And then இங்கே வந்திருக்க இந்த மெயின் ஆர்டிஸ்ட் நிறைய இருக்கு. ஸோ ராஜீவ் இருக்கு, பக்ஸ்ஜி இருக்கு, ரமேஷ் திலக்ஜி இருக்கு, விவேக் பிரசன். இந்த படத்தோட 27 ரிலீஸு எல்லாருமே தியேட்டரில் ஃபேமிலியோட பார்க்கணும். ஏன்னா இந்த படம் ஒரு ஃபேமிலி மியூசிக்கல் என்டர்டெய்னர். எல்லா ஜானர் மீன்ஸ் கிட்ஸ் முதல்ல அந்த ஏஜான எல்லாருக்கும் ரொம்ப ஜாலியாக பார்க்கணும் ஒரு படம். எதுவும் இல்லை, சூப்பரான சாங், சூப்பர் ஃபைட்ஸ் இருக்கு, நல்ல சீன்ஸ் இருக்கு, லவ் ட்ராக் இருக்கு. ஸோ பாட்டு அடி ஆட்டம் ரிப்பீட் அந்த டேக்லைன் படம் எல்லாரும் போய் பார்த்து நம்ம சப்போர்ட் பண்ணோம். Thank you so much. அப்புறம் இந்த